குதி. ஜம்ப் ஜம்ப்டு ஜம்ப்டு. உருவாக்கு.
தாவல்.
தாளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று நடைபெற்ற சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் தலைமையில் நடைபெற்ற தலைமை ஆசிரியர்கள் கூட்டத்தில் 2023-24இல் முழு தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுக்கும் உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி வரிசையில் முதலிடம் பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் நமது பள்ளி மறைமாவட்ட அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்றது என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உழைத்த தாளாளர் தந்தை, இருபால் ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். அந்த அமர்வில் 2023-24இல் மறைக்கல்வி நன்னெறி பாடங்களுக்கு நடைபெற்ற வட்டார அளவில், மறைமாவட்ட அளவில் நடைபெற்ற சிறப்பு தேர்வுகளில் முதலிடம் பெற்றவர்களுக்கான பரிசும், அந்த பரிசுகளின் அடிப்படையில் மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி ஆகிய 4 பிரிவுகளில் புள்ளிகளின் அடிப்படையில் முதலிடம் பெற்ற பள்ளிகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அதற்கான கேடயம் மறைமாவட்ட அளவில் நடைபெறும் ஓரியூர் திருயாத்திரையில் வழங்கப்படும் என்பதை அறிவிக்கப்பட்டது. அந்த உயர்நிலை பள்ளிகளினுடைய வரிசையில் 34 புள்ளிகள் பெற்று நமது பள்ளி 5வது முறையாக மீண்டும் அந்த கேடயத்தை பெறுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். 2023-24 நடைபெற்ற மறைக்கல்வி நன்னெறிகளுக்கான தேர்வுகளில் பரிசு பெற்றவர்கள் வரம். பரிசுக்குரிய நபர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த பொறுப்பாசிரியர்கள், பாட ஆசிரியர்கள் அதனை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 10ஆம் வகுப்பு மறைக்கல்வி பாடப்பிரிவில் சாவண்ணா ஆரோக்கிய சைனி முதலிடம் பெற்றுள்ளார் என்பதை தெரிவித்து அன்னாருக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. இதனை பயிற்றுவித்த மறைக்கல்வி நன்னெறி தொடர்பாளர் திரு சே மிக்கேல் ஆசிரியர் அவர்கள் இந்த பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவரை பாராட்டி அவருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
எட்டாம் வகுப்பு நன்னெறி பாடப்பிரிவில் 2 பரிசுகளையும் நம் பள்ளி பெற்றிருக்கிறது. முதலிடத்தை கா சங்கமித்ரா என்பவர் பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தை சுருதி என்பவர் பெற்றிருக்கிறார். இவர்களை பயிற்றுவித்த திருவாளர் ஆரோக்கியதாஸ் அவர்களை பாராட்டி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சுருதி இருக்கிறியா? சுருதி. ஆறாம் வகுப்பு நன்னெறி சிறப்பு தேர்வில் இரண்டாம் இடம் பெற்ற லோகமித்ரா அவர்களை பாராட்டி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியை திருமதி கன்னிகா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தொடர்ந்து வருகின்ற காலங்களிலே எல்லா வகுப்பிலும் நாம் தான் முதலிடம் இரண்டாம் இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு பயணிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜூலையிலிருந்து மறைக்கல்வி நன்னெறி வகுப்புகள் ஆரம்பிக்கும். அன்றிலிருந்து இந்த சிறப்பு தேர்வுக்கு தயாரிப்பவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பரிசு வழங்கி நம்மளை உற்சாகப்படுத்திய தாளாளர் தந்தை அவர்களுக்கு நன்றிகள். தந்தை அவர்களின் உரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, சத்துணவு பணியாளர்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் இக்காலை பொழுதிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த 26 ஆண்டுகளில் நமது பள்ளியானது உயர்நிலை பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றிருப்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அதுவும் மறைமாவட்ட பள்ளிகளில் முதல் இடத்தை இந்த ஆண்டு நமது பள்ளி பெற்றிருப்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்னவென்றால், படிப்பு மட்டுமல்ல, நன்னெறி தேர்விலும் மறைக்கல்வி தேர்விலும் நமது பள்ளி மாணவ மாணவியர் சிறப்பாக படித்து பரிசு பெற்றிருப்பது இன்னும் நமக்கு இரட்டிப்பான மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இத்தகைய பெரிய சாதனையை படைத்து வருகின்ற நமது தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை தெரிவிக்கும் முகத்தான் நாம் அனைவரும் அவர்களுக்கு கரவோசை மூலம் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்போம். ஐந்தாவது முறையாக நமது பள்ளி இந்த மறைக்கல்வி நன்னெறி தேர்வில் கேடயத்தை தக்க வைத்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு மாணவ மாணவியரும் படிப்பிலும் நன்னெறி மற்றும் மறைக்கல்வி வகுப்பிலும் நீங்கள் திறம்பட பயின்று நீங்கள் பரிசினை பெற உங்களை வாழ்த்துகிறேன். முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகழ்த்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகழ்த்திவிடும். எனவே முயற்சி இருந்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. எனவே பரிசு பெற்ற மாணவ மாணவியருக்கும் இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய நமது பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை கூறி, தொடர்ந்து நீங்கள் ஒழுக்கத்திலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர வேண்டி இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.